ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட எரேமியா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 1வது அதிகாரம் 5வது வசனம். நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன். ஆம் தேவ ஜனமே, எரேமியாவுக்கு சொன்ன வார்த்தையை கர்த்தர் இந்த நாளிலே நமக்கும் சொல்லுகிறார். தாயின் கருவிலே உருவாகும் முன்னமே கர்த்தர் நம்மை அறிந்திருக்கிறாராம், நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறாராம். எப்படிப்பட்ட தேவன் என்பதை நாம் இந்த வசனத்திலே உணர்ந்து பார்க்க வேண்டும். எரேமியாவினிடத்தில் கர்த்தர் இந்த வார்த்தையை பேசுகிறதை பார்க்கிறோம். இதோ தாயின் கருவறையில் கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். தாயின் கருவறையில் உருவாக்கும் முன்னே உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஆம், நாம் ஆராதிக்கிற தேவன் அப்படிப்பட்டவர். அவர் அதனால்தான் அவர் சொல்லுகிறார், நீ உன்னுடைய உட்காருதலும் உன்னுடைய எழுந்திருக்கிறதிலையும் நான் அறிகிறவனாய் இருக்கிறேன். உன் வாயில் சொல் பிறவாததற்கு முன்பாகவே நீ என்ன பேச போகிறார் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார் தேவ ஜனமே. எனவே தேவ ஜனமே, தேவனை விட்டு விலகாதிருங்கள், தேவனை கைவிடாதிருங்கள். இன்றைக்கு அநேகர் தேவனை தேடாத இதோ உலகத்தின் இஷ்டத்தில் நடந்து கொண்டிருக்கிற பொழுது தன் கால் போன காரியத்தில் நடந்து கொண்டிருந்து அதை மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். எப்படி யூதாஸ் தேவனை விட்டு விலகி மேன்மை பாராட்டி கொண்டிருந்தானோ அதே போல மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறோம். சவுல் எப்படி தாவீதுக்கு விரோதமாக உபாய தந்திரங்களை செய்து மேன்மை பாராட்டினானோ அதுபோல மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறோம். காயின் எப்படி ஆபேலை கொலை செய்து விட்டு நான் என்ன அவனுக்கு காவலாளியா என்று கேட்டது போல இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒன்று தெரியுமா? தாயின் கருவறையிலே உருவாக்குறதற்கு முன்பாகவே கர்த்தர் உன்னை அறிந்திருக்கிறார். இந்த நாளிலே இதை நீ செய்ய போகிறாய், நாளைய தினத்திலே உன்னுடைய வாழ்க்கை இப்படி நடக்கும் என்பதை முக்காலங்களையும் அவர் அறிந்தவராய் இருக்கிறார் தேவ ஜனமே. எனவே தேவ ஜனமே, தேவ சமூகத்தை பிடித்து கெஞ்சுங்கள். தேவனை விட்டு ஒருபோதும் விலகாதிருங்கள். அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவரே ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். உலக வழிபாடுகள், மனிதர்கள் மீது நம்பிக்கை எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எரேமியாவின் கையை பிடித்து நடத்தின தேவனாகிய கர்த்தர் உங்கள் கரங்களையும் பிடித்து நடத்துவார். எனவே கவலைப்படாதிருங்கள். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக தாயின் கருவறையில் நாங்கள் உருவாகும் முன்னமே எங்களை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. எங்கள் தாய் தகப்பன் அறிகிறதற்கு முன்பாகவே நீர் எங்களை அறிந்தவர் என்பதை நினைத்து அப்பா நாங்கள் உம்மை உயர்த்தி பாடுகிறோம் சுவாமி. அடிக்கடி உங்களை விட்டு நாங்கள் விலகும் போதெல்லாம் இந்த வசனத்தை நினைத்து உங்க அருகாமையிலே நாங்கள் வர கர்த்தர் கிருபை கொடுங்க. தாயின் கருவறையில் உருவாகும் முன்னமே என்னை தெரிந்து கொண்டவர் இப்பொழுது கைவிடுவாரா என்று சொல்லி விசுவாசத்தோடு இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
Praise the Lord. Hallelujah.